வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் இன்று முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. வருடாந்த இடமாற்ற பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் மேல்மாகாண சபைக்கு உட்படுத்தப்பட்ட அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் நிர்வாகக் குழு நேற்று கூடி இந்த தீர்மானத்தினை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேல்மாகாண ஆளுநரின் செயலாளரிடமிருந்து பெறப்பட்ட எழுத்துப்பூர்வ இணக்கப்பாட்டின் அடிப்படையில் பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையினை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் செயலாளர் ஜானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இதன்படி மேல் மாகாண சபையின் கீழ் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளின் சேவைகளும் இன்றைய தினம் வழமை போன்று முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். முல்லைத்தீவு முத்துவையன் கட்டுக்குளத்தின் சிறுபோக்கு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான முத்துவையன் கட்டுக்குளத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறுபோக்கு கூட்டம் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமாமகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்றது. முத்துவையன்கட்டு நீர்ப்பாசன பொறியியலாளர் அலுவலகத்தில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர், முல்லைத்தீவு நீர்ப்பாசன பொறியியலாளர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட திணைக்களங்களின் தலைவர்கள், கிராம அலுவலர்கள், கமக்கார அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அதாவது கூட்டு தீர்மானங்கள் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் நீர்ப்பாசன பொறியியலாளர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
முத்தையங்கட்டு குளமானது ஆறாயிரத்தி சொச்ச ஏக்கரோடு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த குளத்திலே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறுபோகத்திலே வந்து நெல்லுக்காக மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு தசம் அஞ்சு ஏக்கர் தீர்மானிக்கப்பட்டுள்ளதோடு உப உணவு பயிற்சிக்காக எண்ணூற்றி எழுபத்தெட்டு ஏக்கர் வந்து தீர்மானிக்கப்பட்டு மொத்தமாக நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு தசம் அஞ்சு ஏக்கர் வந்து இந்த முறை பயிற்சிக்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த முத்தையங்கட்டு குளத்திலே வந்து ஏற்று நீர்ப்பாசனம் ஒன்று நடைபெறுகிறது, பரவல் நீர்ப்பாசனம் நடைபெறுகிறது. ஏற்று நீர்ப்பாசனத்துக்கு வந்து நாங்கள் நீர் திறக்க ஆரம்பித்த பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நீர் வழங்க தீர்மானிக்கப்பட்டது. அதே மாதிரி பரவல் நீர்ப்பாசனத்துக்கு வந்து சில இடங்களுக்கு பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நீர் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நெச்சைக்கும் புளியங்குளத்தில் நீர் திறக்கி என்ற இடங்களுக்கு வந்து இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நீர் வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய இடங்களுக்கு வந்து பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பரவல் நீர்ப்பாசனத்திலே மேட்டுப்பயிருக்கு தீர்மானிக்கப்பட்ட இடங்களில் வந்து எட்டாம் மாதம் மட்டும் நீர் வழங்கின பிறகு தேவைப்படும் பட்சத்தில் வந்து நாங்கள் அங்காலே கிழமைக்கு ஒரு தண்ணியோ கொடுக்க இதன் இருக்கிறோம்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊராட்சி முற்றம் மகளிர் குரல் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. வடமாகாண மகளிர் விவகார அமைச்சு மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நான்காம் காலாண்டு ஊராட்சி மன்ற கூட்டம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமாமகேஸ்வரன் மற்றும் வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் வாகீசன் ஆகியோரின் இணை தலைமையில் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது மாவட்ட அளவில் தீர்க்கப்பட முடியாத பிரச்சினைகளான அடையாளம் காணப்பட்ட சிறுவர் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, கல்வி, மருத்துவம், விவசாயம், பெண்களின் சிறு கைத்தொழில் உற்பத்தி, போக்குவரத்து உள்ளிட்ட பல காத்திரமான விடய தலைப்புகள் முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டன. மேலும் மாவட்ட ரீதியில் குடிசார் அமைப்புகளின் சம்மேளனத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள பொறி அதாவது பரிந்துரைவாத செயற்திட்டங்கள் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் குணபாலன், வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் உதவி செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்கள், பல்துறைசார் அரசு அதிகாரிகள், மாவட்ட மற்றும் பிரதேச பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், முல்லைத்தீவு மாவட்ட குடிசார் அமைப்புகளின் சம்மேளன உறுப்பினர்கள் மற்றும் கிரிசலிஸ் நிறுவன சிரேஷ்ட மற்றும் திட்ட இணைப்பாளர்கள் பங்கேற்றனர். முல்லைத்தீவில் மது போதையில் பெண் மாணவிகளுடன் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மது போதையில் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் முல்லைத்தீவு துணுக்காய் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைக்குள் மது போதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளிடம் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்ட முற்பட்ட சம்பவம் தொடர்பில் மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மல்லாவி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் என்பது தெரியவந்தது. பணியில் இருக்கும் போதும் மது போதையில் இருந்ததாகவும் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டதாகவும் மல்லாவி போலீசார் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் நேற்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டார். மார்ச் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பாலைத்தீவு புனித அந்தோணியார் ஆலய உற்சவ முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி பாலைத்தீவு புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு முதலாவது முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர் தலைமையில் பூநகரி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் கூட்டம் இடம்பெற்றது.
இதன்போது அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பாளையதீவு புனித அந்தோனியார் ஆலய உற்சவத்தின் முன்னாயத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் அருட்தந்தை உள்ளிட்ட துறைசார் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். ஜனாதிபதியின் செயலாளருக்கும் சுகாதாரத்துறை பிரதானிகளுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் சுகாதாரத்துறை பிரதானிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. அரசு வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகளின் வரிசையில் காத்திருப்பதால் அந்த வரிசைகளை குறைக்க ஜனாதிபதி நிதியத்தினூடாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இந்த குழு ஒரு மாதத்திற்குள் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அதற்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் தெரிவித்தார். இருதய, கண், சிறுவர் நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட ஏராளமான நோயாளர்கள் அரசு வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வரிசையில் காத்திருக்கின்றனர். அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை சமாளிக்க ஜனாதிபதி நிதியம் மற்றும் ஏனைய துறைகள் மூலம் வழங்கக்கூடிய நிவாரணம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. வைத்தியசாலைகளின் அலுவலக நேரத்திற்கு பிறகு அறுவை சிகிச்சைகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இந்த சந்திப்பில் சுகாதார பிரதி அமைச்சர் முதித கன்சக விஜயமுனி, சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க, மேலதிக செயலாளர் லக்ஷ்மி சோமதுங்க, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் அசேல குணவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரும் பிரதான வைத்தியசாலைகளின் பணிப்பாளர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் கண்காட்சி மட்டக்களப்பில் நடைபெற்றது. கிழக்கு மாகாணத்திற்கான தொழில் முயற்சியாளர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியானது இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தலைமையில் கிழக்கு பல்கலைக்கழக ரெக்னோபாக் நிலையத்தின் நிகழ்வு இடம்பெற்றது. பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் கலந்து கொண்டார். கிழக்கு பல்கலைக்கழக வர்த்தகத்துறையின் பீடாதிபதி பேராசிரியர் என் ராஜேஸ்வரன் உள்ளிட்ட ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் உயர் அதிகாரிகளும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். உற்பத்தியாளர்கள் மற்றும் முதலீடுகளுக்கு ஆதரவு வழங்குவோரின் கண்காட்சிகள் கூடங்களை அதிதிகள் பார்வையிட்டனர்.
பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை குறைப்பது தொடர்பில் மட்டக்களப்பு காத்தான்குடியில் கலந்துரையாடப்பட்டது. பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை குறைப்பதற்கான பிரதேச மட்ட வலையமைப்புகளுக்கு மற்றும் உளநல சமூக சம்மேளனம் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. உளநலம், சுகாதார மேம்பாடு போன்ற பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை குறைப்பதற்கான பிரதேச மட்ட வலையமைப்பு குழுவின் கடந்த கூட்டறிக்கையும் வாசிக்கப்பட்டதுடன் அதன் முன்னேற்றம் குறித்தும் ஆராயப்பட்டது. காத்தான்குடி பிரதேச செயலாளர் நிகாரா பாகுத்தின் வழிகாட்டலில் ஆய்வுக்கும் மேம்பாட்டுக்குமான மகளிர் ஒன்றியத்தின் அனுசரணையில் காத்தான்குடி உதவி பிரதேச செயலாளர் திருமதி செல்மியா தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ஜாஃபிர், காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் நஷுத்தீன், ஆய்வுக்கும் மேம்பாட்டுக்குமான மகளிர் ஒன்றியத்தின் தலைவி அனிஷா பிர்தோக்ஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பில் அபகரிக்கப்பட்ட நிலங்களை மீட்பதற்கான வலையமைப்பு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண நில மீட்புக்கான வலையமைப்பை உருவாக்கும் நோக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் செயல்படும் சிவில் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் நில அபகரிப்புக்குள்ளான மக்களான செயலமர்வு ஒன்று நேற்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. கிழக்கு மாகாணத்தில் இடம்பெறும் நில அபகரிப்பினால் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் தமிழ் பேசும் மக்கள் தங்களின் வாழ்வாதாரத்தினை இழந்து வருவதுடன் தங்களின் நில உரிமைக்காக தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். நீண்டகால போரினால் பாதிக்கப்பட்டு தங்களின் அடிப்படை உரிமைகளை இழந்து நிற்கும் சமூகம், பெண் தலைமைத்துவத்தினை கொண்ட சமூகம், நீதிக்காக போராடும் சமூகம் என பலதரப்பட்ட சமூகங்கள் நில அதிகரிப்பினால் பாதிக்கப்பட்டு வருகின்றது. அபகரிக்கப்பட்ட நிலங்களை மீட்டுக் கொள்வதற்காக கிழக்கு மாகாண ரீதியில் உள்ள சிவில் அமைப்புகளை வலையமைப்பாக இணைந்து செயற்படுவது தொடர்பான தெளிவூட்டல்கள் வழங்கப்படுவதோடு வலையமைப்பொன்றும் ஸ்தாபிக்கப்பட்டது. அகம் மனிதாபிமான வள நிலையம் நிறுவனத்தின் பிரதி இணைப்பாளர் ஆனா மதன் தலைமையில் சூழலியல் நீதிக்கான மக்கள் கூடம் நிறுவனத்தின் இணைப்பாளர் கிருஷாந்த் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வளவாளர்களாக சட்ட ஆலோசகர் சந்திரகுமார் மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் உதவி காணி ஆணையாளர் ரவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பில் உதவி தாதியர், முதலுதவி மற்றும் மருத்துவத்துறை சார் பயிற்சி நெறியினை நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
லண்டன் மருத்துவ நிபுணர் சங்கத்தின் நிதியுதவியின் கீழ் கிழக்கு பிராந்திய கல்வி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் தொழிற்பயிற்சி பிரிவினரால் நடாத்தப்பட்ட உதவி தாதியர் முதலுதவி மற்றும் மருத்துவத்துறைசார் பயிற்சி நெறியினை நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் நேற்று வழங்கப்பட்டன. கிழக்கு பிராந்திய கல்வி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஸ்தாபகரும் பணிப்பாளருமாகிய கீர்த்தி ஸ்ரீ தேச சக்தி சமாதான நீதவான் எந்திர தயாளசீலன் மயூரன் தலைமையில் நடைபெற்ற பிரதம அதிதியாக லண்டன் மருத்துவ நிபுணர் சங்க பிரதிநிதி சிரேஷ்ட வைத்தியர் காந்தா நிரஞ்சன் பங்கேற்றார். கௌரவ அதிதிகளாக லண்டனை சேர்ந்த குடும்ப நல மருத்துவர் வைத்தியர் நடராஜா நிரஞ்சன் மற்றும் முன்னாள் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சிரேஷ்ட மருத்துவ அதிகாரி வைத்தியர் கிரேஷ் நவரத்னராஜா ஆகியோரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அதிதிகளுக்கும் கிழக்கு பிராந்திய கல்வி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் தொழிற்பயிற்சி நிறுவனத்தினரால் நினைவுச் சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கடற்றொழில் இணையம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்க செயற்குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண கடற்றொழில் இணையம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் செயற்குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இடம்பெற்றது. புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் மீனவர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லப்பட்ட நிலையில் இதுவரை தீர்க்கப்படவில்லை என்று கருத்து முன்வைக்கப்பட்டது. எங்கள் கருத்து வெளியிட்ட தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் வரவு செலவு திட்டத்தில் மீனவர்களுக்கு எந்தவொரு ஒதுக்கீடும் மேற்கொள்ளப்படவில்லை என கவலை வெளியிட்டார்.
இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்து சென்றிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் வடமாகாணத்துக்கு வருகை தந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் பிரதமரும் சரி ஜனாதிபதியும் சரி பாரம்பரிய சிறு மீனவர்களுடைய பாதிப்பிலும் துயரத்திலும் எள்ளளவேனும் பங்களிக்காத ஒரு விடயம் வடக்கு கடற்றொழில் மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையும் கவலையும் அளிக்கின்றது. பிரதமரும் சரி கூட்டத்திலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தான் இருப்பதாக மேடையிலே கூறி சென்றிருக்கின்றார். அது மிக கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் வடபகுதியிலே சிறு தொழிலாளர்கள் எங்களுடைய வளமும் வாழ்வும் அளிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்திலும் காட்டிலும் மிக மோசமான அழிவையும் பின்னடைவையும் சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வடக்கில் இருக்கிற சட்டவிரோத முறையற்ற கடற்றொழில்களை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று மாசங்கள் கடந்தும் இது தொடர்பான எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் ஜனாதிபதி எடுக்கவில்லை. இரண்டு லட்சம் மக்கள் ஐம்பதனாயிரம் குடும்பம் சார்பாக உங்களை சந்தித்து எங்களுடைய பிரச்சினையை இறுதியாகவும் முடிவாகவும் ஒருமுறை சந்திப்பதற்குரிய வாய்ப்பை இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதியும் பிரதமரும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இன்றைய தினத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
மீண்டும் ஒரு தடவை நாங்கள் அமைச்சரை சந்தித்து எங்களுடைய குறையீடுகளை சொல்வதற்காக காத்திருக்கிறோம். குறிப்பாக ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கான காலத்தை கேட்டிருக்கிறோம். இன்னும் அது எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த காலம் கிடைத்ததும் எங்களுடைய வடமாகாண குறைபாடுகளை ஜனாதிபதி அவர்களிடமும் நாங்கள் முறையிட்டு எங்களுக்குரிய முடிவை தேடலாம் என்று யோசிக்கிறோம். அத்துமீறிய செயற்பாடுகள் வந்து எங்களுடைய வடமாகாணத்திலே நடைபெறுவதால் நாங்கள் கடற்படையினர் உதவியை நாடிய போதும் கடற்படையினர் உதவிகள் எங்களுக்கு பூர்ணமாக கிடைக்காமல் எங்களுக்கு வந்து ஒரு மனவேதனையை தருகின்றது.
இந்திய மீனவர்கள் விடயத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களின் கைது நடவடிக்கைகள் அவ்வப்போது ஒன்றிரண்டு சம்பவங்கள் நடைபெறுகின்றது. அந்த கைதின் போது இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்தப்படுகிறார் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. குறிப்பாக இன்று தினம் வரை அவர்களின் வருகை வந்த வண்ணமே இருக்கின்றது. வெறுமனே கடற்றொழில் அமைச்சை வைத்துக்கொண்டு அதனூடாக மீனவர்களுக்கு நன்மை பயக்காத இந்த அமைச்சை ஏன் அவர் பொறுப்பேற்றார் என்று தெரியவில்லை. வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது கடற்தொழில் மீனவருக்கு என்ன பயன் இருக்கு என்று கேட்டால் பூஜ்ஜியமாகவே இருக்கின்றது. குறிப்பாக கடற்தொழில் செய்கின்ற மீனவர்களின் இதுவரைக்குமான இழப்பு, அவர்களின் ஒவ்வொரு நாள் படும் வாழ்வாதார இழப்பு, அதுக்கப்பால் இயற்கையின் அனர்த்தங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதன் இழப்புகளுக்கு எந்த நிவாரணமும் இந்த பட்ஜெட்டில் உள்வாங்கப்படவில்லை. எங்களுக்கு ஒரு முகத்தை காட்டுகின்றார்கள். நாங்கள் கதைக்கும் போது உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்போம் என்றார்கள். ஆனால் இங்கே எல்லாமே பூஜ்ஜியமாக இருக்கின்றது. எனவே இவர்கள் இந்த ஆறான நிலைப்பாடு தொடருக்குமாக இருந்தால் நாங்கள் மீனவர்களை ஒன்று திரட்டி இந்த அரசு எவ்வாறு மற்றவர்களுக்காக போராட்டம் செய்து அரசையே மாற்றியது போல் இந்த அரசை மாற்ற வேண்டிய நிலை இந்த வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும்.
வடக்கு மாகாணத்தில் முதல் நான்கு மாதங்களும் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்கள் தொடர்பில் நேற்று ஆராயப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களும் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கு மாகாண நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பு நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் சேனா பிரணவநாதன் தலைமையில் அந்த அமைச்சின் கீழான திணைக்களங்களின் தலைவர்களும் முதலாவது மீளாய்வுக் கூட்டத்தில் பங்கேற்றனர். வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகம் என்பவற்றின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ள வீதி வேலைகள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டது. காலதாமதமற்ற வேலைகளை ஆரம்பிப்பதற்கான அறிவுறுத்தல்களும் ஆளுநரால் வழங்கப்பட்டன. கல்வி மற்றும் சுகாதார அமைச்சுக்கள் தவிர்த்த ஏனைய அமைச்சுக்கள் கூடுதலாக வாழ்வாதார மேம்பாட்டிற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். இதன் பின்னர் வடக்கு மாகாண மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு, உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழிற்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சின் செயலாளர் போனா வாகிசன் மற்றும் வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் செயலாளர் திருமதி பானா ஜெயராணி ஆகியோர் தலைமையிலான திணைக்கள தலைவர்களின் பங்கேற்புடன் மீள்வாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது.
ஒவ்வொரு திட்டங்கள் தொடர்பிலும் அந்த திட்டங்கள் முன்மொழியப்பட்டதன் நோக்கங்கள் தொடர்பிலும் ஆளுநர் கேள்விகளை எழுப்பியதுடன் அவை தொடர்பான சாத்தியப்பாடுகள் தொடர்பிலும் ஆராய்ந்தார். நெல் கொள்வனவுக்கு பல நோக்கு கூட்டுறவு சங்கங்களுக்கும் நிதி விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த நிதிகள் நெல் கொள்வனவு மேற்கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பிலும் ஆளுநர் கேட்டறிந்து கொண்டதுடன் நெல்லை கொள்வனவு செய்யாவிடன் நிதியை மீள பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் வழங்கினார். தொடர்ந்தும் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை, இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் ம பட்ரிக் நிரஞ்சன் தலைமையில் திணைக்கள தலைவர்களின் பங்கேற்புடன் மீளாய்வுக் கூட்டம் இடம்பெற்றது. கல்வி அமைச்சு கடந்த காலங்களில் கட்டப்பட்டு முழுமைப்படுத்தப்படாத கட்டடங்களும் கூடுதல் நிதி ஒதுக்கியுள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டது. ஆசிரியர் இடமாற்றங்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரியப்படுத்தினார். வடக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளுக்கான பரீட்சைகளை மாகாண கல்வி திணைக்களம் பெற்றுக் கொடுப்பது நடத்துவது தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இதன் பின்னர் விவசாயம் மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோகம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் ஆவண்ணா சிறை தலைமையில் திணைக்கள தலைவர்கள் பங்கேற்ற மீளாய்வுக் கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது விவசாய திணைக்களத்தால் முன்வைக்கப்பட்ட சில திட்டங்களை மாற்றுவதற்கான பரிந்துரைகளை ஆளுநர் முன்வைத்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.